வணக்கம் நண்பர்களே. வீட்டு தோட்டமானாலும் சரி, மாடி தோட்டமானாலும் சரி, நிறைய பூச்செடிகள் வளர்ப்போம். அதுலேயும் சிலது வந்து மருத்துவ குணம் கொண்டது, மருத்துவ செடிகள் வளர்ப்போம். அதே சமயம் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள், தலையில் வைக்கக்கூடிய மலர்கள், சில செடிகளை வீட்டுக்கு முன்னாடி வாஸ்துக்காக வளர்ப்போம். அந்த மாதிரி எல்லா வகையான மல்டி பர்பஸ் கொண்ட ஒரு அருமையான வாஸ்து செடி தான் இன்னைய வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் நான் சொன்ன செடி, நைட் ஜாஸ்மின் சொல்லக்கூடிய பவளமல்லி செடி. வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சாயங்காலம் ஏழு மணிக்கு பூக்க ஆரம்பித்தோடனே அந்த மணம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு அடி சரௌண்டிங் வரைக்கும் அந்த வாசனை இருக்கும். எல்லா பூக்கள்லையும் வாசனை இருக்கும் அப்படின்னாலும் தெய்வீக மணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வாசனை கொண்டதான் இந்த செடி. இதை நைட் டைம் எடுத்தது. காலையில் பார்த்திங்கன்னா விடியறதுக்கு முன்னாடி ஒரு பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து இந்த பூக்கள் உதிர்ந்துரும். காலையில் பார்த்திங்கன்னா தரையில் வந்து ஃபுல்லாக பூக்களாக தான் கொட்டி இருக்கும். இந்த மாதிரி தரை ஃபுல்லாக வந்து சீசனுக்கு வந்து நிறைய பூத்து இந்த மாதிரி கிடக்கும். இந்த பூக்களை எடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு வந்து பூஜைக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். காம்புகள் வந்து நல்ல ஒரு சிவந்த நிறத்தில் இருக்கிறதுனால தான் இதை வந்து பவள மல்லின்னு சொல்கிறாங்க. இந்த பவளமல்லி செடியை வந்து கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. பாற்கடலை கடையும் போது நிறைய பொருட்கள் வந்தது. அதிலிருந்து வந்த ஒரு செடி தான் வந்து இந்த பவளமல்லி செடின்னு சொல்கிறாங்க. அந்த பவளமல்லி செடியை வந்து இந்திரன் வந்து இந்திரலோகத்தில் வச்சிருந்ததாகவும், நாரதர் அந்த பூக்களோட கொண்டு வந்து திருமாலுக்கு கொடுத்ததாகவும், அந்த மலர்களை வந்து கிருஷ்ணருடைய மனைவி வந்து பாமா வந்து தலையில வச்சிருந்ததாகவும், அதை பார்த்துட்டு ருக்மணி எனக்கும் வேணும்னு கேட்க கிருஷ்ணர் வந்து ஒரு மனைவியுடைய வீட்டில் மரத்தையும் இன்னொரு மனைவியோட வீட்டில் வந்து அந்த பூக்கள் உதிர்ற மாதிரியும் செஞ்சதுனால தான் பூக்கள் வந்து தரையில் உதிருது அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்லுது. அப்புறம் இன்னொரு கதையும் உண்டு இந்த பவளமல்லிக்கு. பவளமல்லின்ற ஒரு கந்தர்வ குமாரி வந்து சூரியனை நேசித்ததாகவும், சூரியன் வந்து திருமணம் செய்ய மறுத்ததுனால அவங்க வந்து தன்னைத்தானே எரிச்சுக்கிட்டதாகவும், அந்த சாம்பல்ல இருந்து பிறந்தது தான் இந்த பவளமல்லின்னு சொல்றாங்க. அதனாலதான் சூரியன் வந்து மறைந்த பிறகு ஏழு மணிக்கு மேல மலர்ந்து சூரியன் வந்து காலையில வந்து உதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மலர்கள் உதிர்ந்துருது அப்படின்னு ஒரு புராண கதை சொல்லுது. பவளமல்லி வந்து நல்ல பச்சை நிறத்தோட கூடிய இலைகள் கொண்ட செடி பார்த்துருப்பீங்க. அதுலேயே இப்போ வேரிகேட்டட் வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக தான் ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆன்லைன் நர்சரி மூலமாக இது வாங்கினேன். இப்போ தான் தழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இலைகள் வந்து டபுள் கலரில் இருக்குது. ஆனால் வந்து பூக்கள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த நல்ல வெள்ளை கலர்லையும் அந்த காம்பு வந்து அந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிற மாதிரி தான் இந்த பூக்கள் இருக்கும். இந்த படத்தில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. என்னுடைய செடியில் வந்து இன்னும் பூக்கள் வரல. பூக்கள் வந்த பிறகு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். பெண்களுக்கு வந்து நல்ல வாசனையுள்ள மல்லிகைன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த பவள மல்லிகைக்குமே நல்ல அருமையான வாசனை இருக்கு. ஆனால் இந்த பூ வந்து பெண்கள் வந்து தலையில வைக்கக்கூடாது, வைக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இந்த செடியில வந்து அந்த செடியோடைய வேர்ல வந்து அனுமன் இருக்கிறதாகவும், அந்த செடி வந்து திருமாலாகவும் பூக்கள் வந்து மகாலட்சுமியாகவும் சொல்கிறாங்க. வேர்ல அனுமன் இருக்கிறதுனால பெண்கள் வந்து இதை வந்து தலையில சூடக்கூடாது, பூஜைக்காக மட்டும் பயன்படுத்திக்கலாம். பூஜைக்குமே வந்து அதை நல்லா கோர்த்து ரெண்டு பக்கம் நல்லா ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சென்டரில் ஹோல்ஸ் இருக்கிறதுனால ஊசி நூல் வச்சு கெட்ட முடியாது. காம்புகள் வந்து ரொம்ப கட்டையாக இருக்கும். கோர்த்து வந்து நம்ம வந்து பூஜைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பவளமல்லி செடியை வந்து நம்ம வீட்டோடைய என்ட்ரன்ஸில் முன் பக்கத்தில் காம்பவுண்டுக்கு உள்ளேயோ இல்லை வெளியவோ முன் பக்கம் வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதுலேருந்து அதிகமான கார்பன் டை ஆக்சைடு வந்து இது உள்வாங்கிட்டு நிறைய ஆக்சிஜனை வந்து வெளிவிடுது. நம்ம சுற்றுப்புறத்தில் உள்ள காற்றையுமே சுத்தப்படுத்தக்கூடியது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து இதை வாஸ்து செடின்னு சொன்னால் எல்லாரும் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உண்மையிலே இது வந்து ஒரு பெஸ்ட் ஏர் பியூரிஃபையரும் கூட. காற்றில் இருக்க நச்சுக்களை எடுத்து காற்றை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது. அதே சமயம் நல்ல நேர்மறை ஆற்றலையும் வீட்டுக்கு கொடுக்கக்கூடியது. நல்ல பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அந்த மனத்துக்கே வந்து எந்த ஒரு தீய சக்தியும் வீட்டு பக்கம் அண்டாது. தெய்வீக சக்தி கொண்ட இந்த பவளமல்லி செடி முன்னாடி பாவ மன்னிப்பு கூட கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தவறுகளை வந்து நினச்சி வருந்தி நம்ம மன்னிப்பு கேட்கும்போது அது வந்து நம்ம இறைவன்கிட்டயே கேட்குற மாதிரி இந்த பவளமல்லி செடிக்கிட்ட வந்து சொல்லும்போது அது இறைவனுக்கே கேட்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இவ்வளவு ஆன்மீக ஆற்றல் கொண்ட இந்த பவளமல்லி செடி ஒரு அருமையான மருத்துவ குணம் கொண்ட மூலிகை செடியும் கூட. அந்த வேர்ல இருந்து பூக்கள், விதைகள் கூட அந்த மருத்துவ ச தன்மை வாய்ந்தது. அந்த இலைகளுக்கு வந்து வைரஸை கொல்லக்கூடிய சக்தி இருக்கு. வைரஸ் கொல்லி இலைகள்னு கூட இந்த இலைகளை சொல்லலாம். இந்த இலைகளை வந்து ஒரு நாலஞ்சு இலைகளை பறித்து நல்லா தண்ணீரில் போட்டு கா நல்லா காய்ச்சி சுண்டை காய்ச்சி ஒரு டம்ளர் அரை டம்ளராக வத்துற மாதிரி காய்ச்சி அந்த தண்ணியை குடிக்கும்போது எப்பேற்பட்ட விஷக்காய்ச்சல் கூட குணமாகும். வயிற்றில் இருக்க புழுக்களை வெளியேற்றுறதுக்கும் அருமையான மருந்து. சளி, இருமல், மூட்டு வலி இந்த மாதிரிக்கெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த இலைகளை வந்து கஷாயமாக போட்டு குடிக்கலாம். இந்த செடியில் வந்து பூக்கள் வந்து நவம்பர் மாதம் ஆரம்பித்து அந்த மழைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிரும். அப்போ தான் நிறைய பூக்கள் இருக்கும். அப்புறம் இந்த பிப்ரவரியில் வந்து பூக்கள் ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் உதிர்ந்து இந்த மாதிரி காய்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த கா அந்த விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதைகள் பட்டு கூட வந்து செடிகள் முளைக்கும். இந்த காய்ந்த விதைகளை வந்து நல்லா வந்து பவுடர் மாதிரி அரைச்சிட்டு அதை தலையில் அப்ளை பண்ணும்போது முடி வளர்ச்சியை தூண்டி நம்மளுடைய முடி வந்து நல்லா வளரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கஷாயம்லாம் எடுத்துக்கும் போது நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சித்த வைத்தியர்கிட்ட கேட்டுட்டு எவ்வளவு அளவு எடுக்கணும், குழந்தைகள்லாம் எவ்வளோ அளவு, பெரியவங்கன்னா எவ்வளோ அளவு, எந்த மாதிரி வலிக்கு எவ்வளவு எடுத்துக்கணுன்ற அட்வைஸ் கேட்டுட்டு நம்ம பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த செடிகள் வந்து எல்லா விதமான மண் கலவையிலையும் நல்லா வளரும்.
கீழே தரையில் வைக்கும்போது நல்ல குறு மரம் மாதிரி நல்லா வளரும். தொட்டிகள்லையுமே வச்சு வளர்க்கலாம். தொட்டிகளில் வளர்க்குற மாதிரி இப்போ கிராஃப்டட் வெரைட்டிஸ் வந்து நிறைய வந்திருக்குது. அதெல்லாம் தொட்டியில் வச்சு வளர்க்கும் போது சின்னதுலேயே வந்து பூக்கள் கொடுக்கக்கூடியது. தொட்டி சைஸ் மாத்திரம் ஒரு பதினெட்டு இன்ச் அளவு உள்ள கொஞ்சம் பெரிய தொட்டியாக எடுத்து வளர்க்கும் போது ரொம்ப நாள் வந்து நம்ம மாடி தோட்டத்திலே வச்சு வளர்க்கலாம். கட் பண்ணி ப்ரூன் பண்ணி விடும்போது அப்படியே குறு மரம் மாதிரி அந்த தொட்டியிலே வளரும். தொட்டியில் வச்சு வளர்க்கும் போது மற்ற பூஞ்செடிகள் வளர்க்குற மாதிரி ரெண்டு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு தொழு உரம், கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு சேர்த்து இந்த மாதிரி மண் கலவையில் வைக்கும்போது இந்த செடிகள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். செடிகளை வந்து நல்லா வெயில் படுற இடத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து டெய்லி தண்ணீர் கொடுக்கணும். த தண்ணீர் ஒரு நாள் கொடுக்கலன்னா கூட இந்த இந்த இலைகள் வந்து வாட ஆரம்பிச்சிரும். பெரிய அளவில் நோய் தாக்குதல்லாம் இந்த செடிக்கு வந்து நான் பார்த்ததில்ல. என்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து இந்த செடி இருக்குது, பெரிய மரமாகவே இருக்குது. இந்த செடிகளை விதைகள் மூலமாக வளர்க்குறத விட வந்து கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கும் போது சீக்கிரமே வந்து பூக்கள் தர ஆரம்பிச்சிரும். நாலஞ்சு கட்டிங்ஸ் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு கட்டிங்காவது கண்டிப்பாக வளர்ந்துரும். மழைக்காலங்களில் வந்து நம்ம அந்த கட்டிங்ஸ் போட்டு வளர்க்குறது வந்து சீக்கிரமாக நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துரும். இந்த செடிகளை வந்து வீட்டு முன்னாடி வைக்க சொல்கிறத விட இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, இந்த எல்லா செடிகளுமே வந்து கார்பன் டை ஆக்சைடை வந்து உள்வாங்கும் அப்படின்னாலும் இந்த பவளமல்லி மரங்கள் வந்து அதிக அளவில் கார்பன் டை ஆக்சைடை வந்து உட்கிரகிக்கக்கூடிய தன்மை கொண்டது. இவ்வளவு அதீத நன்மைகள் கொண்ட இந்த கற்பக விருட்சம் செடியை எல்லாரும் கண்டிப்பாக அவங்க வீட்டு முன்னாடி அட்லீஸ்ட் தொட்டிகள்லையாவது வளர்த்து பயன்பெறுங்க. இந்த பவளமல்லி செடி பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.